Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். யெப்தா தனக்கு செய்த தயையை ராஜாவாகிய யோவாஸ் நினையாமல் அவனுடைய குமாரனை கொன்று போட்டான். இவன் சாகும்போது கர்த்தர் அதை பார்ப்பார், அதை கேட்பார் என்றான். 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். யோவாஸை கொன்று போட நினைத்த அத்தலியாளுக்கு தெரியாமல் தூக்கிச் சென்று மறைவாய் வளர்த்தவர்தான் ஆசாரியனாகிய யோய்தா. அதேபோல் யோவாஸ் 7 வயதாக இருக்கும் போதே அவனை அரசன் ஆக்கியவன் தான் இந்த யோய்தா. அதேபோல் தன்னுடைய குமாரத்தியையும் திருமணம் முடித்து கொடுத்தார். யோவாசுக்கு அநேக ஆலோசனைகள் சொல்லி கர்த்தருக்கு பிரியமாய் வழி நடத்தி 40 வருஷம் எருசலேமை அரசாள வைத்தார். யோய்தா இறந்த பின்பு வழி விலகி போய் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த யோவாசையும் ஜனங்களையும் கர்த்தர் அநேக தீர்க்கதரிசிகளை கொண்டு எச்சரித்ததாலும் யோய்தாவின் மகன் சகரியாவை கொண்டு கர்த்தர் எச்சரித்தார். ஆனால் அவர்களோ யோய்தா தனக்கு செய்த தயையை ராஜாவாகிய யோவாஸ் நினையாமல் அவனுடைய குமாரனாகிய சகரியாவை கொன்று போட்டான். சகரியா சாகும்போது கர்த்தர் இதை பார்ப்பார், இதை கேட்பார் என்றான். மறு வருஷத்திலே சீரியாவின் சிறிய சேனை யோவாசின் பெரிய சேனைக்கு எதிராக வந்து அவனை மேற்கொண்டு அவனுடைய உடைமைகளை கொள்ளையடித்து அவனை மகா வேதனைக்கு உள்ளாக்கினார்கள். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை சேனைகளின் கர்த்தர் மனதிலே வைத்திருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, சிந்தியுங்கள். அமலேக்கு வழிமறிக்கிறார்கள், துரத்துகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள், எங்களை துன்பப்படுத்துகிறார்கள் என்று இஸ்ரவேலர்கள் தேவனை நோக்கி முறையிடவில்லை, கத்தவில்லை, கதறவில்லை, கண்ணீர் விடவில்லை, வழி இல்லை என்று புலம்பவில்லை, துவண்டு விடவில்லை. ஆனால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஜனம், தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தன்னுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனம் சத்துருக்களால், பகைவர்களால், துரோகிகளால், எதிரிகளால் துரத்தப்படுவதை, விரட்டப்படுவதை, துன்பப்படுத்தப்படுவதை பார்த்தார். எனவேதான் தன்னுடைய ஜனங்களுக்கு தானே ராஜாவாக்கிய சவுலிடம், அமலேக்கு உங்களை வழிமறித்ததை நான் மறக்கவில்லை, ஆகையால் நீ அவர்களில் ஒன்றும் தப்பிவிடாதபடி எல்லாவற்றையும் கொன்று போடு என்று சொன்னார். ஆம், கர்த்தர் பார்த்தார், கர்த்தர் நியாயம் கேட்பார், நீதி செய்தார். நெகேமியா கர்த்தரை நோக்கி, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று ஜெபித்ததை கர்த்தர் கேட்டார். அவனுடைய காரியங்களில் அவனுக்கு நன்மை கிடைக்கும்படி செய்தார்.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு யாரேனும் சிறு உதவிகள் செய்திருந்தாலும் அதை நாம் மறக்கவும் வேண்டாம். அந்த குடும்பத்திற்கே எதிரான எந்த காரியத்தையும் செய்யவும் வேண்டாம். மேலும் நம்மால் வளர்ந்தவர்கள், நம்முடைய நன்மையை பெற்றவர்கள் இன்று நமக்கு எதிராக எழுந்திருந்தாலும், எதிரான காரியங்களை செய்திருந்தாலும், நம்முடைய இருதயம் அவர்களுக்கு எதிராக திரும்பாமல் நம்முடைய வாய் கர்த்தரை நோக்கி திறந்து, கர்த்தர் அதை பார்ப்பார், அதை கேட்பார் என்று சொல்லுங்கள். நியாயாதிபதியாகிய கர்த்தரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எனவே நாம் எதை செய்தாலும் கர்த்தர் பார்ப்பார், கர்த்தர் கேட்பார் என்ற சிந்தையோடு செய்தோமானால், இருந்தோமானால் கர்த்தருடைய கரம் நம்மேல் இருக்கும். நாம் ஆசீர்வாதமாய் வாழலாம், வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நன்மைக்கு தீமை செய்கிறவர்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும், யாருக்கு செய்தாலும், யார் யார் எங்களுக்கு எதிராக எந்த காரியத்தை செய்தாலும், யார் யார் எங்களுக்கு எதிராக வந்தாலும், யார் யார் எங்களுக்கு எதிராக என்னென்ன பேசினாலும், சேனைகளின் தேவனாகிய என் கர்த்தர் பார்ப்பார், என் கர்த்தர் கேட்பார் என்ற உணர்வோடு பயத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.